வெளிப்படுத்தின விசேஷம் 3ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். ஜெயங்கொள்ளுகிறவன் எவனோ அவனும் என்னுடைய சிங்காசனத்தில் என்னோடு கூட உட்காரும்படிக்கு அருள் செய்வேன். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தாவீது தனிமையில் ஆடு மேய்த்து கொண்டிருந்த போது ஒரு விசை ஒரு சிங்கமும் ஒரு விசை ஒரு கரடியும் அவருக்கு எதிராக வந்தது. இது நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்கு விரோதமாக வரும் சோதனைகளுக்கு அடையாளமாக இருக்கிறது. அதே போல கோலியாத் இஸ்ரவேலர் அனைவருக்கும் பொதுவான எதிரியாக இருந்தபடியால் கோலியாத் என்பவன் தெய்வ ஜனங்கள் அனைவருக்கும் அல்லது முழு சபைக்கும் விரோதமாக வருகின்ற சோதனைகளுக்கு அடையாளமாக இருக்கின்றது. தாவீது சிங்கத்தையும் கரடியையும் சந்தித்த போது அவற்றால் தோற்கடிக்கப்பட்டு போயிருந்தாலோ அல்லது அவற்றை எதிர்க்கக்கூடாதபடி பயந்த சுபாவம் உள்ளவனாய் இருந்திருந்தாலோ பிற்பாடு கோலியாத்தை எதிர்க்க தாவீதுக்கு தைரியம் இருந்திருக்காது. இதன் மூலம் நம்முடைய தனிப்பட்ட ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு விரோதமாக வரும் சோதனைகளில் நாம் ஜெயம் பெற்றால் ஒழிய தெய்வ ஜனங்களை எதிர்த்து வரும் கோலியாத்துக்களை மேற்கொண்டு சபையை பாதுகாக்க முடியாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இளைஞனாக இருந்தபோது தனக்கு எதிராக கர்ஜித்து கொண்டு வந்த சிங்கத்தை தாவீது ஜெயித்த ஜெயமானது அவரை சிங்காசனத்திற்கு கொண்டு செல்லும் பாதையின் முதல் படியாக அமைந்தது. அதுபோலவே ஜெயம் கொள்ளுகிறவர்களுக்காகவே தேவனுடைய சிங்காசனம் காத்து கொண்டிருக்கிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். எனவே தேவ பிள்ளைகளே, உங்களுடைய சுயத்தை வெறுத்து தேவ கிருபையில் வாழும்போது வெற்றியுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து தேவனாகிய கர்த்தர் நல்லவர் என்பதையும் ருசி பார்க்க முடியும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.